என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னுடைய மனநிலையை உணர்ந்து உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். நிச்சயமாக என்னுடைய குழந்தை இன்று என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் சென்றுவிடும். நல்ல எண்ணங்கள் மட்டுமே உனக்குள் வந்துவிடும். என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற விஷயங்களினால் மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு விஷயம் நமக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்கும் என்று தெரியாமல் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எப்பொழுதுமே பயணத்தை நிறுத்தாமல் அதை நீ தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் உன்னுடைய இலக்கை உன்னால் அடைய முடியும். அதை உன்னை தொடர விடாமல் செய்வதற்கு எத்தனை எத்தனையோ இடைஞ்சல்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி இடைஞ்சல்கள் வராமல் இருந்திருந்தால் என்றோ நீ நினைத்ததை அடைந்து முடித்திருப்பாய். என்றோ இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் பெற்றிருப்பாய். ஆனால் அதற்கு யாரும் தயாராக இருப்பது கிடையாது. இங்கே எல்லோரும் தான் மற்றவர்களின் முன்னேற்றத்தை காண விரும்புவதில்லையே. மற்றவர்கள் எப்பொழுது வேதனைப்படுவார்கள், அதை பார்த்து சிரிக்கலாம் என்றுதானே காத்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் நெருக்கமானவர்களே இதை செய்யும் பொழுது மற்றவர்களை நாம் கேட்கவா வேண்டும்? என் தங்கமே, எதையுமே ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையை முதலில் நீ வளர்த்துக்கொள். ஏனென்றால் அடுத்த நொடி என்பது உன்னுடைய கையில் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த நொடி கூட நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கைக்குத்தான் இத்தனை போராட்டங்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையின் எல்லா பக்குவ நிலையையும் நீ உணர்ந்து விட்டால் நிச்சயமாக அதன் பிறகு பொதுவாகவே உனக்கு கஷ்டங்கள் இருப்பது கிடையாது. இலைகளிடம் கற்றுக்கொள்ள வேண்டும், உதிர்ந்தாலும் துளிர்க்க எப்படி வேண்டும் என்பதனை. விதைகளிடத்தில் நீ கற்றுக்கொள்ள வேண்டும், புதைந்தாலும் நம்மை புதைத்தாலும் எப்படி அதிலிருந்து முளைத்து வர வேண்டும் என்பதனை. என் தங்கமே, இப்படி வாழ்க்கையில் எத்தனையோ கற்றுக்கொள்வதற்கான விஷயங்கள் இருக்கின்றது. அதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சந்தோஷமாகவே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ நன்றாகவே தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அதிகப்படியான உனக்கு வேதனைகளை கொடுத்த விஷயம் என்னவென்று உன் அம்மா எனக்கு தெரியும். உன்னுடைய மனநிலை இந்த அளவிற்கு மோசமானதற்கு காரணம் என்னவென்று நான் நன்கு அறிவேன். என் பிள்ளை, வாழ்க்கையில் தவறு ஏதும் செய்யாமலேயே தோற்று போனாயல்லவா? தவறுகள் செய்திருந்து நமக்கான தண்டனை கிடைத்திருந்தால் அதை பெரிதாக எடுத்து கொண்டிருக்க மாட்டாய். ஆனால் தவறுகள் ஏதும் உன் பக்கம் இல்லாத பொழுது நீ ஒரு தோல்வியை சந்தித்தாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய மனது எந்த அளவிற்கு வேதனைப்படும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, இதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ எல்லாவற்றையுமே விளையாட்டாக எடுத்து கொண்டதுதான். விளையாட்டாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ நடத்துகின்றாயோ அந்த விஷயம்தான் உனக்கு அதிக தோல்விகளை சந்திக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் புரியாதவர்களுக்கு அந்த விஷயத்தை புரிய வைக்க முயற்சி செய்யலாம். தெரியாதவர்களுக்கு என்ன என்று அதை நீ தெளிவுபடுத்தி கொடுக்கலாம். எல்லாமே புரிந்தும் புரியாதது போல நடிப்பவர்களிடத்தில், தெரிந்தும் தெரியாதது போல நடப்பவர்களிடத்தில் என் பிள்ளையே விளக்கம் கொடுப்பதை விட்டுவிட்டு நீ விலகிச் செல்வது எத்தனையோ மேலானது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, இந்த இளமை என்பது உற்சாகமும் மகிழ்ச்சியும். அது எப்பொழுது உன்னிடத்தில் குறைய தொடங்குகின்றதோ அப்பொழுதே உனக்கு வயது ஏறத் தொடங்கிவிட்டது என்ற அர்த்தம். இன்று நிறைய பேர் இதைத்தான் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படியெல்லாம் இருந்த வாழ்க்கை இப்பொழுது எதையுமே செய்ய முடியாமல் முடக்கிவிட்டதே என்கின்ற எண்ணம் நிறைய பேரின் மனதில் இருக்கின்றது. என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். சாதனைகள் படைப்பதற்கும் நினைத்ததை அடைவதற்கும் வயது ஒரு தடை இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்குள் அதே உற்சாகம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குமானால், உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்குமானால் நிச்சயமாக நீ நினைத்ததை எல்லாம் அடைந்து விடத்தான் முடியும். விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களுமே ஒரு நாள் நீ விரும்புகின்ற உயரத்திற்கு நிச்சயமாக உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு உரிமை உள்ளவர்களிடத்தில் நீ உரிமையாக கேட்கப்படும் சில கேள்விகளுக்கு கூட அவர்கள் சரியாக பதில் சொல்வது கிடையாது என்றால் என் பிள்ளை, அந்த இடத்தில் நீ அமைதியாக விலகிச் செல்வது நல்லது என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கான மரியாதை ஓரிடத்தில் கிடைக்கவில்லை என்றால் அங்கே மீண்டும் மீண்டும் தேடிச் சென்று உனக்கான அவமானத்தை தேடிக்கொள்ளாதே. என் தங்கமே, அழகான முகம் வயதாகி போகலாம், கட்டுக்கோப்பான உடல் இழக்கப்படலாம், என் பிள்ளையே, வைத்திருக்கும் வசதிகள் கூட காணாமல் போய்விடலாம். ஆனால் மனதால் யாரொருவர் அழகானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் மரணம் வரை சிறந்தவர்கள். அதனால்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே உடல் தோற்றத்தை வைத்தோ அழகை வைத்தோ பழகாமல் அவர்களின் குணத்தை வைத்து பழகினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, சிறிய குறைகள் கூட பெரிதாகி விடுகின்றதல்லவா? அப்படியானால் அந்த இடத்தில் அன்பு இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். பெரிய குறைகளை கூட மன்னித்து விடுவார்கள். அது அந்த அன்பானவர்கள் இதயத்தில் புரிதல் இருந்து விட்டால் நிச்சயமாக நீ செய்கின்ற பெரிய தவறுகள் கூட மன்னிக்கப்பட்டு உனக்கான வாய்ப்புகள் வழங்கப்படும். ஆனால் எல்லாமே ஒரு முறை இரண்டு முறைதான் என்பதனை புரிந்து கொள். ஓரளவுக்கு மீறி செல்லும் பொழுது எதற்குமே உனக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையை வாழும் பொழுதே ரசித்து வாழ பழகு. ஏனென்றால் எப்பொழுது எதை இழந்து விடுவோம் என்பது நமக்கே தெரியாது. அதனால் உன்னிடத்தில் இருப்பதை நீ சந்தோஷமாக பார்த்து கொள்வதற்கு எப்பொழுதுமே பழகிக்கொள். என் தங்கமே, அதிகமான அன்பை விட சரியான புரிதல்தான் எந்த ஒரு உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். அதிகமாக அன்பை கொடுத்தேன் என்று சொல்லி புலம்புவதை விட எந்த அளவிற்கு அவர்களின் உணர்வுகளை நீ புரிந்து கொண்டாய் என்பதனை முதலில் நீ தெளிவுபடுத்த வேண்டும். என் தங்கமே, என்னவெல்லாமோ ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஓடித் திரிந்து வாழ்க்கையில் தமக்கானதை சம்பாதித்து கடைசி நேரத்தில் குழந்தையாகவே இருந்திருக்கலாமே, இத்தனை கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வந்திருக்காதே என்கின்ற மனநிலைக்கு உன் வாழ்க்கை வந்து விடுகின்றது. இதுதான் எல்லோருடைய சூழ்நிலைகளும் கூட. ஏனென்றால் கஷ்டப்படுவதற்கும் இந்த வாழ்க்கையில் பல சோதனைகளை தாண்டுவதற்கும் யாருக்கும் மனதில்லை. நாம் எதுவுமே செய்ய முடியாத குழந்தை பருவமாகவே இருந்திருக்கலாம் என்றுதான் எல்லோரும் நினைக்கின்றார்கள். என் தங்கமே, வாழ்க்கையில் கேள்வி, கவனம், மௌனம், பொறுமை இவையெல்லாம் நீ கேட்காமலேயே உனக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்பதை கற்பித்து கொடுக்கும். சந்தேகம் வந்துவிட்டால் கேள்விகளை எழுப்பிவிட வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத இடங்களில் கோபப்படாமல் மௌனத்தை நீ காக்க வேண்டும். பொறுமை என்பது எப்பொழுதுமே உனக்கு அவசியமாக இருக்க வேண்டும். இவையெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
என் தங்கமே, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, நீ உண்மையான அன்பை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கும் உன் மீது உண்மையான அன்பு இருந்தால் எவ்வளவுதான் நீ விலகி நின்றாலும் அந்த அன்பு தானாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன்னிடத்தில் எது வர வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். விலகிச் செல்வதற்கெல்லாம் வருத்தப்பட்டு உன்னுடைய எதிர்காலத்தை நீ தொலைத்து விடாதே. என் தங்கமே, நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதனை உன் எதிரில் நிற்பவரின் குணங்களும் செயல்களும் தான் தீர்மானிக்க வேண்டும். நீ அன்பாக இருக்க வேண்டுமா அல்லது திமிராக நடந்து கொள்ள வேண்டுமா என்பதனை என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.